அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. நான் உங்கள் arukalaichelvan. Fengal புயலுக்கு பிறகு கடற்கரை, புதுப்பேட்டை கடற்கரை எவ்வாறு உள்ளது என்பதை காண புதுப்பேட்டை கடற்கரைக்கு வந்திருக்கின்றோம். அங்கே காணும் காட்சி எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்கள், கடல் அலைகளால் இழுத்து வரப்பட்ட அந்த குப்பை கூளங்கள் நீண்ட தூரம் காட்சியளிக்கின்றது. எங்கு பார்த்தாலும் ஒரே குப்பை கூளங்கள். அது மட்டுமல்ல, கடல் அரிப்பு எவ்வாறு இருக்குது என்பதை நீங்களே பார்க்கலாம். சுமார் ஐந்தரை அடி உயரத்திற்கு மணல் அரிக்கப்பட்டிருக்கின்றது. அலைகளின் தாக்கம் அந்த அளவுக்கு அங்கே இருக்கின்றது. ஏறக்குறைய அரை கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த காட்சியை நாம் புதுப்பேட்டை கடற்கரையிலிருந்து அன்னங்கோயில் வழியாக செல்லும் பொழுது இந்த காட்சிகளை நாம் காணலாம். நீண்ட தூரம் இந்த காட்சியை அங்கே காண முடிகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் சில மரங்கள் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டு கிடக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் அங்கு காணலாம். பல மரங்கள் மண்ணில் புதைந்து கிடக்கின்றன. அந்த காட்சியையும் நாம் அங்கே காண முடிகிறது. பனை மரம் ஒன்று மணலில் மூழ்கிய நிலையில் அங்கே ஓரிடத்தில் காணப்படுகின்றது. மணல் திட்டுக்களையும் நாம் அங்கே காண முடிகிறது. அந்த அளவுக்கு கடல் அரிப்பானது அங்கே இருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, அங்கே நாம் ஒரு மரக்கட்டையை பார்க்கின்றோம். அது புத்தர் வடிவ வடிவத்திலே காணப்படுகிறது. அருகில் சென்று பார்த்தால் அது ஒரு மரக்கட்டை வெடித்த நிலையில் காணப்படுகின்றது. அருகில் சென்று வெளியிலிருந்து பார்க்கும்பொழுது புத்தர் சிலை போன்றே அது காட்சியளிக்கின்றது. இந்த காட்சிகளை எல்லாம் நாம் அந்த கடலை ஒட்டி, அன்னங்கோயில் கடற்கரை ஒட்டி செல்லும் பொழுது இந்த காட்சிகளை எல்லாம் நாம் காண முடிகின்றது. அசல் புத்தர் சிலையைப் போலவே அது காட்சியளிக்கின்றது. இந்த நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.